Little Champs Hub.
உயிர்மெய் எழுத்துக்கள் part seven பார்க்கலாமா? அக்கு வரிசை பார்க்க போகிறோம். காக்கு மேலே புள்ளி வச்சா இக்குன்னு சொல்லுவோம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, இக்கு முதல் இன் வரை. அக், இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இல், எல், இர், இன். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே காஞாச்சா ஈஸியாக சொல்லலாம். சொல்லாமா? க கா, கி கீ, கு கூ, கே கே, கை, கொ கோ, கௌ, இக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.